திமுகவுடைய தேர்தல் அறிக்கைகள்ல நாங்க எண்பது சதவீதத்தை நிறைவு செஞ்சுட்டோம், தொண்ணூறு சதவீதத்தை நிறைவு செஞ்சுட்டோம், ஏன் நூறு சதவீதத்தை கூட நிறைவு செஞ்சுட்டோம் அப்படின்னு அந்த கட்சியுடைய தலைவர்ல இருந்து இணைய உடன்பிறப்புகள் வரைக்கும் தொடர்ச்சியாக உருட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த உருட்டு இன்னைக்கு அம்பலப்பட்டு போயிருக்கிறத நம்ம பாக்குறோம். அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனிஸ்பாத்திமா, இது உங்கள் Velunachi. இன்றைக்கு சட்டமன்றத்தை முற்றுகையிடுவதற்காக பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய பள்ளி ஆசிரியர்கள் முற்றுகையிட முனைஞ்சிருக்காங்க. அப்படி முற்றுகையிட முனைந்தவர்களை திமுக அரசுடைய காவல்துறை கைது செய்திருக்கு. எதற்காக அவர்கள் முற்றுகையிட துணைஞ்சாங்க, எதற்காக அவர்களை கைது செய்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவர்கள் தங்களுடைய பணியை நிரந்தரமாக்கி கேட்டிருக்கிறாங்க. நம்ம பள்ளிகளில் படிக்கும்போது தெரியும், பகுதி நேர ஆசிரியர்களாக சில ஆசிரியர்கள் இருப்பாங்க. இந்த பாட்டு டீச்சர் இருப்பாங்க, அப்புறம் வந்து இந்த நமக்கு தையல்லாம் கத்துக் கொடுக்கறதுக்காண்டி சில டீச்சர்ஸ் இருப்பாங்க, டிராயிங் ஓவியம் கத்துக் கொடுக்கறதுக்காக சில ஆசிரியர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாம் பகுதி நேர ஆசிரியர்களாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படலை. கடந்த அதிமுக அரசுட்ட அவங்க அந்த கோரிக்கையை வச்ச போது அந்த அதிமுக அரசு அந்த கோரிக்கையை ஏத்துக்கல. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் அந்த கோரிக்கையை ஏற்கிறோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து தருவோம் அப்படின்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க தேர்தல் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில நாங்க தொண்ணூறு சதவீதத்தை நிறைவு செஞ்சுட்டோம், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தை நிறைவு செஞ்சுட்டோம், நூறு சதவீதத்தை நிறைவு செஞ்சுட்டோம் அப்படின்னு உருட்டிட்டு திரியிறாங்க. ஆனா அப்படி ஒருவேளை அவங்க நிறைவு செய்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு சட்டமன்றத்தை பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய அவர்கள் முற்றுகையிட வேண்டிய தேவை வராது. ஒரு நாட்டுடைய அறிவு வளம் அப்படிங்கிறது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் தீர்மானிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட பள்ளிகளை, அதிலும் குறிப்பாக தனித்திறனை வளர்த்து விடுகிற ஆசிரியர்களை வந்து வஞ்சிப்பது அப்படிங்கிறது ஏற்கவே முடியாத ஒரு செயல். இதை வந்து நம்ம சொன்னோம்னா இல்ல இல்ல பொய் சொல்றாங்க, திமுக அப்படிலாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதனால நம்ம ப்ரூஃபோடய பேசுவோம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில நூத்தி எண்பத்தி ஒன்னாவது தேர்தல் அறிக்கையா, பள்ளி கல்வித்துறையில் தற்போது பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் ஓவிய ஆசிரியர்கள், இசை ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்கள் ஆகியோரை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு தெளிவா போட்டிருக்காங்க. ஆனா இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கா, இந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கா அப்படின்னா இல்ல. அதனாலதான் மக்கள் வந்து போராடுறாங்க. அப்படி போராடுபவர்களை கைது செய்கிறாங்க. சட்டமன்றத்தை முற்றுகையிட்டாலாவது எங்களுடைய கோரிக்கைக்கு நீங்க செவிசாய்ப்பீங்க ஏன் அப்படின்னு சொல்லி அவர்கள் போராடுபவர்களை இவர்கள் கைது செய்யறாங்க. புரட்சியாளர் லெனின்ட்ட கேக்குறாங்க, லெனின் புரட்சி புரட்சின்னு சொல்றீங்களே, அந்த புரட்சி எப்பொழுது வரும் அப்படின்னு கேட்கும்பொழுது, இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாது என்கிற நிலை வரும் பொழுது புரட்சி தானாக வெடிக்கும் அப்படின்னாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில மீனவர்கள் போராடுறாங்க, மாணவர்கள் போராடுறாங்க, விவசாயிகள் போராடுறாங்க. அப்படி போராடக்கூடிய விவசாய விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்றைக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் போராடுறாங்க. ஒரு நாட்டினுடைய மிக முக்கிய வளமான அறிவு வளத்தை பெருக்குகிற ஆசிரியர்கள் வீதியில் இறங்கி போராடுகிறார்கள் என்றால் இதை விட இந்த ஆட்சிக்கு இழுக்கு ஒண்ணும் இல்லை. இதை விட இது இந்த ஆட்சி ஒரு மோசமான ஆட்சி அப்படிங்கிறதுக்கு வேற சான்று இல்லை. மூன்றாண்டு ஆட்சி சிறப்பான சிறப்பான ஆட்சி, நான்காண்டு ஆட்சி சிறப்பான ஆட்சின்னு அவர்களே தங்களை ப்ரமோட் செய்து கொள்கிறார்களே தவிர, அவங்களே தங்களை புகழ்பாடி கொள்கிறார்களே தவிர பொதுமக்கள் புகழ் பாடுறாங்களா அப்படின்னு கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்கணும். மக்களுடைய தேவை என்ன? குடிதழியை கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியை நிற்கும் உலகு அப்படிங்கிற வள்ளுவ பெருந்தகை. அதாவது தன் தனக்கு கீழ் வாழக்கூடிய குடிகளுக்கு தம் அவர்களுடைய தேவை என்ன என்ன ஒரு தாய் எப்படி தம்முடைய குழந்தைக்கு என்ன வேணும்னு குறிப்பறிந்து சேவை செய்வாளோ அதுபோல ஒரு ஆட்சியாளர் தம்முடைய தமக்கு கீழ் வாழக்கூடிய குடிகளுக்கு குறிப்பறிந்து சேவை செய்யணும் அப்படின்றாங்க. அப்படி ஒரு ஜனநாயகத்துல ஒரு மிக முக்கியமான அங்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தேர்தல். அந்த தேர்தலில் இவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள்ல குறைஞ்சது பத்து சதவீதத்தை கூட திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றல அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து பார்க்கிறோம். இந்த இதை இந்த செயலை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கண்டிச்சிருக்காங்க. அந்த கண்டன அறிக்கையும் இந்த இருக்கு. பணி நிரந்தரம் கோரிய பகுதி நேர ஆசிரியர்கள் மீது அடக்குமுறையை ஏவுவதா? நியாயமான கோரிக்கைகளை புறந்தள்ளி வஞ்சிப்பதா? பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சட்டமன்றத்தை முற்றுகையிடும் அறப்போராட்டத்தை முன்னெடுக்க இருந்த பகுதி நேர ஆசிரியர்களை கைது செய்து அடக்குமுறையை ஏவிய திமுக அரசின் செயல்பாடு கடும் கண்டனத்திற்குரியது. அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கை மிக நியாயமானவைகளாகும். நாம் தமிழர் கட்சி அதனை முழுமையாக ஆதரிக்கிறது. ஒரு நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் சிற்பிகளாக விளங்குபவர்கள் ஆசிரிய பெருந்தகைகள். அந்த ஆசிரிய பெருந்தகைகளே வீதிக்கு வந்து தங்களது உரிமைகளுக்காகவும் வாழ்வாதாரத்திற்காகவும் போராட வேண்டியிருப்பது பெரும் இழிநிலையாகும். அறிவுக்கருவுரையை தீர்மானிக்கும் ஆசிரிய பெருமக்களது நியாயமான குரலுக்கு செவிசாய்க்க மறுத்து அவர்களை அரசதிகாரம் கொண்டு அடக்கி ஒடுக்க முற்படுவது பெரும் கொடுங்கோன்மையாகும். பணவீக்கமும் விலைவாசி உயர்வும் உச்சத்தில் இருக்கும் தற்கால பொருளாதார சூழலில் வெறும் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எனும் சொற்ப வருமானத்தில் அவர்களை தற்காலிக பணியாளர்களாக வைத்திருப்பது ஏற்கவே முடியாத உழைப்பு சுரண்டலாகும். இந்த இடத்துல நியாயமாக முன்வந்து குரல் கொடுத்திருக்க வேண்டியது கம்யூனிஸ்டுகள் தான். ஏன்னா இது ஒரு அப்பட்டமான உழைப்பு சுரண்டல். திமுக ஆட்சிக்கு வந்ததும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என வாக்குறுதி அளித்து அவர்களின் வாக்குகளை பெற்று அதிகாரத்திற்கு வந்து திமுக இன்றைக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற மறுத்து போராடுவோரை அதிகார பலம் கொண்டு அடக்க முற்படுவது சனநாயக துரோகமாகும். ஒவ்வொரு முறையும் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம் நடத்தும் போதெல்லாம் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் முனைப்பு காட்டாது போராட்டத்தை சிதைப்பதிலேயே கவனமாக இருப்பதும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாது இழுத்தடித்து காலங்கடத்துவதும் அட்டூழியத்தின் உச்சமாகும். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பகுதி நேர ஆசிரியர்களாக பணிபுரியும் அவர்களுக்கு பணி நிரந்தரம் கேட்பதற்கு முழு உரிமை உண்டு. மூன்று ஆண்டுகள் பணிபுரியும் பணியாளர்களையே பணி நிரந்தரம் செய்ய நீதிமன்றங்கள் வழிகாட்டும் போது பள்ளி கல்வித்துறையில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரிந்து வரும் ஆசிரியர் பெருமக்களை பணி நிரந்தரம் செய்யாதிருப்பது பெரும் அநீதியாகும். பணி நிரந்தரம், பழைய ஓய்வூதிய நடைமுறை உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி அளித்து பகுதி நேர ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களாக இருக்கும் ஆசிரியர்கள் உள்ளிட்டோரின் வாக்குகளை மொத்தமாக அறுவடை செய்த திமுக இன்றைக்கு அவ்வாக்குறுதிகள் யாவற்றையும் காற்றில் பறக்கவிட்டு வஞ்சகத்தை விளைப்பது அரசியல் அறத்துக்கே புறம்பானதாகும். ஆகவே பகுதி நேர ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என திமுக அரசை வலியுறுத்துகிறேன். அதனை செய்ய தவறும் பட்சத்தில் ஆசிரியர் பெருமக்களின் கோபத்துக்கு ஆளாகி பெரும் விலையை திமுக கொடுக்க நேரிடும் என எச்சரிக்கிறேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையுமே வரிக்கு வரி பார்த்தோம் அப்படின்னா திமுகவுடைய உண்மையான ஒரு கோரமுகம், அதாவது திமுகவுடைய ஆட்சியுடைய கோரமுகம் தெரியும். ஏன் அப்படின்னா ஒரு போராட்டத்தை அவர்கள் முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய தீர்வு என்ன கொடுக்கணும் அப்படின்னு தான் ஒரு அரசு சிந்திக்கணும். மாறாக அவர்களை அடக்கி ஒடுக்குவது அப்படிங்கிறது ஒரு எவ்வளவு ஒரு ஜனநாயக பெருந்துரோகம் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. இது போக இன்னொரு விடயம், இன்றைக்கு சட்டமன்றத்துல தமிழ் தாத்தா உவேசா அவர்களுடைய பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழக அரசு மரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இப்ப நமக்கு ஒரு கேள்வி இருக்கு, என்ன அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மேடையில தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் குறித்து பேசியிருந்தாங்க. உடனே இந்த இணைய உடன்பிறப்புகள், நடுநிலை ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் இருக்கக்கூடியவங்க, வாடகை வாய்கள், இவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆஹ் பாருங்க சீமான் இப்படி பேசுறாரு, சீமான் சங்கி, உவேசா அவர்களை தூக்கி வைக்கிறாரு அப்படின்லாம் வந்து நிறைய விமர்சனங்களை நான் சீமான் அவர்கள் மீது பொழிஞ்சாங்க. இன்றைக்கு ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீதும் அதே விமர்சனங்களை பொழிவார்களா அப்படின்னு நம்ம காத்திருந்து பார்ப்போம். இன்னும் இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, இந்த அறிவிப்பை அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்த பிறகு தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியது பாரதி அவர்கள் தான். பாரதி அவர்களுடைய பிறந்த நாள் தான் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக இருப்பதற்கு தகுதி பெற்றது. மாறாக ஐயா உவேசா அவர்களுடைய பிறந்த நாளை தமிழ் இலக்கிய பாதுகாப்பு நாளாக வைக்கலாம், இதை வந்து தமிழ் இலக்கிய பாதுகாப்பு நாளாக மாற்ற வேண்டும் என்று நான் அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வலியுறுத்தி இருக்காங்க. மொத்தத்துல திமுக அரசு செய்யறதே ஏதோ அரையும் குறையுமா ஒண்ணு செய்யணும் அப்படின்னு செய்யாம உளமாற இந்த தமிழ் மக்க தமிழ் மண்ணையும் மக்களையும் நேசித்து செஞ்சாங்க அப்படின்னா அதை செய்ய முடியும். அப்படி உளமாற நேசிக்கிறதுக்கு திமுகவுக்கும் வாய்ப்பு இல்லை, அதுல அவர்களுக்கு நோக்கமும் இல்லை. நன்றி.